அனைவருக்கும் yoga தின நல்வாழ்த்துக்கள். நம்மள பல பேர் yoga கிளாஸ் போய் நிறைய யோகாசனங்கள் மற்றும் பிராணாயாமம்லாம் கற்றுட்ருப்போம். இந்த yoga கலையை உருவாக்குனது பதஞ்சலி முனிவர்னு நமக்கு தெரியும். அவரோட யோக சூத்திரத்தில் எத்தனை யோகாசனங்களை பற்றி விவரிச்சு விவரிச்சிருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? சும்மா கெஸ் பண்ணுங்களேன். ஜீரோ. அவர் ஒரு யோகா ஆசனத்தை பற்றி கூட அவரோட புஸ்தகத்தில் எழுதவே இல்லை. அப்புறம் எதுக்கு நம்ம அவரை yoga கலையோட உருவாக்குனவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்? அப்போ நூற்றுக்கணக்கான ஆசனங்கள் இப்போ பழக்கத்தில் இருக்கே, அதெல்லாம் யார் கண்டுபிடிச்சது? இதே மாதிரி கொஷின்லாம் உங்கள் மனசில் வரலாம். முத முதல்ல யோக ஆசனங்களை பற்றி எழுதுனது நம்ம tirumoolar. இவர் சைவ சித்தாந்தத்தை கடைபிடிச்சவர். ஒரு ஐந்தாம் இல்லை ஆறாம் நூற்றாண்டில் இவர் வாழ்ந்திருக்கலான்னு எல்லாரும் கணிச்சிருக்காங்க. இவர் தன்னோட திருமந்திரத்தில் ஒரு எட்டு யோக ஆசனங்களை பற்றி எழுதியிருக்காரு. பிராணாயாமம் மற்ற கருத்துக்கள் எல்லாமே இவர் சொல்லியிருக்காரு. இவர் தான் முத முதல்ல ஆசனங்களை பற்றி எழுதியிருக்கிற யோகி. இவருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் ரெண்டு பேர், மத்சேந்திரநாத் மற்றும் அவரோட சீடர் கோரக்ஷநாத். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க? இவங்க ரெண்டு பேரும் ஹட்டயோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கருத்தை உருவாக்குனாங்க. ஹட்டயோகம்னா ஒரு தீவிர பயிற்சி அப்படின்னு அர்த்தமா. அதில் ஆசனங்கள், பிராணாயாமம், குண்டலினி இது எல்லாமே கலந்து இருந்தது. இவங்களோட படைப்புகள்லையும் கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஆசனங்கள் தான் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மத்சேந்திரநாத், கோரக்ஷநாத்லாம் நீங்கள் கேள்விப்பட்ட பேரா இல்லையான்னு நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்கு பதினெட்டு சித்தர்களை பற்றி தெரியும் இல்லையா? தமிழ் சித்தர்கள்னு நம்ம படிச்சிருப்போம். அகஸ்தியர், tirumoolar, போகர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பதினெட்டு பேரில் மச்சமுனி அப்படின்னு ஒருத்தர் வருவார். அவர் தான் இந்த மத்சேந்திரநாத். அப்புறம் கோரக்கர் அப்படின்னு ஒரு சித்தர் இருப்பார். அவர் தான் இந்த கோரக்ஷநாத். இந்த வட இந்தியாவில் தோன்றிய இந்த யோகிகளை நம்ம தமிழ் சித்தர்கள் பதினெட்டுலேயும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். இவங்க தான் இவங்க ரெண்டு பேரும் தான் வட இந்தியாவில் நாத்துன்னு ஒரு சிவ வழிபாடு சம்பிரதாயத்தை உருவாக்குனவங்க. இது இன்னமுமே ரொம்ப பிரபலமாக இருக்கான் வட இந்தியாலையும் மற்றும் நேபாளத்தில் கூட. நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஊர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கோரக்பூர்னு சொல்லிட்டு. அந்த ஊர் பேரே இந்த கோரக்நாத் கோரக்ஷநாத்ங்கிற யோகியோட பேர்லேருந்து தான் அந்த ஊர் வந்திருக்கு. அந்த ஊரில் இப்போ கூட கோரக்ஷன மட்டுன்னு ஒரு மடம் இருக்குது. அதோட தலைவர் யார் தெரியுமா? இப்போது உத்தரப்பிரதேசத்தோட முதல்வரான யோகி ஆதித்யநாத் தான் அதோட அந்த மடத்தோட தலைவராக இருக்கார்.
இந்த நாத் சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணுறவங்க, இந்த கோரக்ஷநாத்தை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் நேபாளத்தில் கூட இருக்காங்களாம். அவங்கள ஆக்சுவலி கோர்கான்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதுதான் மருவி இந்த நேபாளத்துலேருந்து செக்யூரிட்டி வேலைக்கு வரவங்களால நம்ம கூர்கான்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து இந்த கோர்காங்கிற பேர்லேருந்து தான் வந்திருக்கு, கூர்காங்கிற பேர். சரி, இந்த மத்சேந்திரநாத் மற்றும் கோரக்ஷநாத்துக்கு அப்புறம் படிப்படியாக இந்த ஹட்டயோகம் வளர்ந்துருக்கு. ஒரு பதினொன்றாவது பன்னெண்டாவது செஞ்சுரியில் சிவ சம்ஹிதைன்னு ஒரு நூல் வந்திருக்கு. அதில் ஒரு நாலஞ்சு யோகாசனங்களை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. பதினைந்தாம் நூற்றாண்டில் ஹட தீப பிரதீபிகா அப்படின்னு ஒரு முக்கியமான நூல் வந்திருக்கு. இதை எழுதுனது ஸ்வாத்த ராமா அப்படின்னு. இதில் கூட ஒரு பதினைந்து யோகாசனங்களை பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்காராம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பதினேழாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா கேரேந்திர சம்ஹிதா அப்படின்னு ஒரு நூல், அதில் முப்பத்தி ரெண்டு ஆசனங்கள் வரைக்கும் மென்ஷன் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழாம் நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்குமே மேக்சிமம் முப்பதுலேருந்து நாற்பது ஆசனங்கள் தான் தெரிஞ்சிருக்கு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஆசனங்கள் பிராணாயாமம் எல்லாமே யோகிகளுக்கிடையேயும் சன்னியாசிகளுக்கிடையேயும் தான் பழக்கத்தில் இருந்திருக்கு. சாதாரண மக்களுக்கு இதெல்லாம் தெரியலையே, தெரியாதான் அந்த காலத்தில். சரி, இப்போ இந்த நாற்பது யோகாசனத்துலேருந்து எப்படி நூற்றுக்கணக்கான ஆசனங்கள் வளர்ந்தது, யார் இதுக்கெல்லாம் காரணம், அப்புறம் இந்த யோகிகள்டேருந்து கற்றுக்கிட்டு வந்து யார் இந்த சாதாரண மக்களுக்கு இதெல்லாம் கற்பிச்சாங்க? மேலே மேலே கேள்விகள் எழுது இல்லையா? இதற்கு பல பேர் இதுக்கு கண்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாலும் முக்கியமாக மூணு பேரை சொல்ல முடியும். அதில் ஒருத்தர் வங்காளத்தை சேர்ந்தவர், இன்னொருத்தர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், இன்னொருத்தர் கர்நாடகாவை சேர்ந்தவர். முதல்ல பார்த்தீங்கன்னா பரமஹம்ச madhavdas. இவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது, bengali babaன்னு. ஏன்னா இவர் பெங்காலில் பிறந்தவர். இவர் நூற்றி இருபத்தி மூணு வயசு இருந்து வாழ்ந்தாராம். ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருடங்கள் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து, குறிப்பாக இமயமலையில் அந்த யோகிகள்டேருந்து யோகாசனத்தோட நுணுக்கத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாராம். அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் குஜராத்தில் வந்து ஒரு யோகசாலையை ஆரம்பித்து அங்கே சாதாரண மக்களுக்கு யோகாவை சொல்லி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, yoga ஆசனங்கள் மூலம் எப்படி நோய்களை தடுக்க முடியும், எப்படி நோயை குணப்படுத்த முடியும், இதெல்லாம் பற்றி அவர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி மக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. இவர்களோட சீடர்களில் ரெண்டு முக்கியமான சீடர்களை நம்ம சொல்லணும். ஸ்ரீ யோகேந்திரான்னு ஒருத்தர், இன்னொருத்தர் குவலயானந்தா. இவங்க ரெண்டு பேருமே குஜராத்தை சேர்ந்தவர்கள். இவங்க ரெண்டு பேரும் madhavdas ஜிட்ட யோகாவை கற்றுக்கிட்டு அவர்கள் தனித்தனியாக yoga இன்ஸ்டியூட் வச்சு மக்களுக்கு yoga சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த இருவருமே நிறைய அந்த காலத்தில் இருந்த சயின்டிஃபிக் எக்யூப்மெண்ட்ஸை யூஸ் பண்ணி ஒவ்வொரு யோகாசனத்துக்கும் என்ன எஃபெக்ட்டு, எந்த யோகாசனத்துக்கு எது எந்த நோய்க்கு உதவும் அப்படின்லாம் அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸ்ரே மிஷின்லாம் வச்சு கூட எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்களாம் அவங்க. அதை தவிர இந்த யோகேந்திரா தான் முதன் முதல்ல அமெரிக்காவில் போய் yoga இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சிருக்காரு. சரி, மாதவதாஸுக்கு அப்புறம் அடுத்தது யாருன்னு பார்த்தோன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த சுவாமி sivananda. இவர் பிறந்தது திருநெல்வேலி மாவட்டம், படித்தது எம்பிபிஎஸ் டாக்டர், வேலை பார்த்தது பர்மாவில் பத்து வருஷம். திடீர்னு வேலையை விட்டுட்டு வந்துட்டு ரிஷிகேஷ் போய் சன்னியாசியாக ஆயிடுறாரு. அங்கே yoga, பிராணாயாமம், தியானம் எல்லாமே கற்றுக்கிறாரு. இந்த yoga ஆசனங்கள் மக்களை போய் சேரணுங்கிற ஒரே நோக்கத்தோட டிவைன் லைஃப் சொசைட்டி அப்படின்னு ஒரு இன்ஸ்டிடியூஷனை ஆரம்பிக்கிறார். அது மூலமாக யோகாசனம், பிராணாயாமம், தியானம் எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு இவர். இவருக்கு ரொம்ப பாப்புலரான சீடர்கள்னு சொல்லணுன்னா நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கிற சுவாமி சின்மயானந்தா மற்றும் சத்யானந்த சரஸ்வதி. இந்த சத்யானந்த சரஸ்வதி தான் பீகார் ஸ்கூல் ஆஃப் yoga அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் இன்னைக்கு நிறைய இடத்துல பிரபலமாக நடந்துட்டு இருக்கு. இந்த சிவான் சுவாமி sivananda பற்றி குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அவர் நாடு முழுக்க பயணம் செய்து இந்த yoga ஆசனங்கள் மக்களை சென்று அடையணும்னு ரொம்ப முயற்சி செய்திருக்கிறார். அப்புறம் ஆனால் இவர் எழுதின புஸ்தகத்தில் நாற்பதுலேருந்து ஐம்பது யோகாசனங்கள் வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் மக்களுக்கு தேவையானது ஒரு முக்கியமான பன்னெண்டு ஆசனங்களை இவர் ரொம்ப எம்ஃபசைஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. மாதவதாஸ்ஜியை பற்றி பார்த்துட்டோம், சுவாமி sivananda பற்றி பார்த்துட்டோம். மூணாவதா யாரு? திருமலை கிருஷ்ணமாச்சாரியா. இவர் பிறந்து வளர்ந்ததெல்லாம் கர்நாடகா. நிறைய சமஸ்கிருதத்தில் படிச்சிருக்காரு, நிறையா காலேஜில் சேர்ந்து. வாரணாசியில் yoga கொஞ்சம் கற்றுட்ருக்காரு. அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வரவே இமயமலையில் போய் ஒரு ஏழரை வருஷம் தங்கி இருந்து அங்கே இருக்கிற யோகிகள்கிட்டேருந்து யோக நுணுக்கங்கள்லாம் கற்றுட்டு வந்திருக்காரு. இவர் மைசூர் மகாராஜா, அப்போ இருந்த மகாராஜாவோட சப்போர்ட்னால ஒரு இருபது வருடம் மைசூரில் அரண்மனைக்கு பக்கத்தில் ஒரு யோக சாலை நடத்தி நிறையா பேருக்கு yoga சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த திருமலை கிருஷ்ணமாச்சாரியா தான் நவீன யோகாவின் யோகக்கலையின் தந்தைன்னே சொல்கிறாங்க. ஏன்னா இவர் காலத்தில் தான் யோக ஆசனங்கள் நிறையா வளர்ந்துருக்கு. இவருக்கு குறிப்பிடத்தக்க மாதிரி நிறைய சீடர்கள் இருந்திருக்காங்க. Indira Devi, B K S Iyengar, Pattabhi Jois, T K V Desikachariar, A G மோகன், இவங்க எல்லாருமே திருமலை கிருஷ்ணமாச்சாரியார்கிட்ட yoga கற்றுக்கிட்டு மற்ற மற்ற இடத்துல போய் yoga சென்டர்ஸ் ஆரம்பித்து மக்களுக்கு யோகாசனத்தை கொண்டு சேர்த்துருக்காங்க. இந்த இந்திரா தேவிங்கிறவங்க ஆக்சுவலி ரஷ்யாவில் பிறந்து வளர்ந்தவங்க. அவங்க இங்கே வந்து yoga கற்றுக்கிட்டு சைனாவில் மற்றும் அமெரிக்காலெல்லாம் போய் யோகாசனத்தை பரப்பியிருக்காங்க. அமெரிக்காவில் யோ ஹாலிவுட் நடிகர்கள்லாம் இவங்கள்ட்ட வந்து yoga கற்றுக்கிட்டாங்களாம். அப்புறம் bks iyengar ரொம்பவே பாப்புலரானவர். இவர் தானே நிறைய ஆராய்ச்சி செய்து நிறைய yoga ஆசனங்களை புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் லைட் ஆன் yoga அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அதில் கிட்டத்தட்ட நானூறு ஐநூறுக்கும் மேற்பட்ட யோகாசனங்களை பற்றி விவரிச்சிருக்காரு. இதுதான் யோகாவோட பைபிள்னு சொல்கிறாங்க இந்த காலத்தில். அப்புறம் pattabhi jois உம் ரொம்ப காலம் கிருஷ்ணமாச்சாரியாரோட கூடவே இருந்து yoga கற்றுக்கிட்டு அவர் அஷ்டாங்க வினயாசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு yoga கலையை எல்லாருக்கும் கற்பிச்சிருக்காரு. டிகேவி தேசிகாச்சாரியார், ஏஜி மோகன் அவங்களும் ரொம்ப நாள் yoga கற்றுக்கிட்டு மக்களுக்கு யோகாசனத்தை சொல்லி கொடுத்து ரொம்ப பிரபலப்படுத்தியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாருமே ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்தவங்க தான். இந்த காலத்தில் yoga ரொம்ப பாப்புலராக இருக்குது. ஒவ்வொரு நகரத்துலேயும் நம்ம yoga கிளாஸஸ்லாம் பார்க்க முடியுது. ஆனால் இப்போ கூட yoga பயிற்சி சொல்லி கொடுக்குறவங்க ரொம்ப வசதியாக இருக்காங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ இந் அப்போ ஒரு நூறு வருஷம் முன்னாடி எப்படி சுச்சுவேஷன் இருக்கும்னு நினச்சி பாருங்கள். இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த yoga கலையை வந்து உயிர் உயிர் கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். இவர் திருமலை கிருஷ்ணமாச்சாரியார் கொஞ்ச நாள் காஃபி எஸ்டேட்டில் கூட வேலை பார்த்தாராம், அந்த மைசூர் மகாராஜாவோட கண்ணுக்கு படுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள். அதே மாதிரி bks iyengar கூட வறுமையில வாடி இருக்காராம் இந்த யோகாலாம் சொல்லி கொடுத்துருந்த டயத்தில். மூணு நாளைக்கு ஒரு டைம் தான் ஒரு நல்ல சாப்பாடே சாப்பிடுவாராம். அதே மாதிரி இவங்க எல்லாருமே தங்களோட வாழ்க்கையை அர்ப்பணித்து தான் இந்த yoga கலைக்கு உயிரூட்டி இதை இந்தியா முழுவதும் மற்றும் உலகம் முழுவதும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ நம்மளோட முதல் கொஸ்டினுக்கு வருவோம். அப்புறம் ஏன் பதஞ்சலியை வந்து நம்ம யோகாவின் yoga வை உருவாக்குனவர்னு சொல்லி நம்ம வணங்குறோம்? நீங்கள் ஒரு உங்களோட பிடிச்ச ஒரு ஹீரோவோட படம் ரிலீஸ் ஆகிருக்கு, அதை பார்க்க நீங்கள் தேட்டருக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கலாம். அங்கே போய் பார்த்த படம் தான் தெரியுது உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ அதில் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் தான் பண்ணுறாரு, ஃபுல் படத்தில் வரவே இல்லை. அப்போ உங்களுக்கு ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருக்கும்ல. இப்போ யோகாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச அந்த ஆசனங்கள் மற்றும் பிராணாயாமம் ஒரு பார்ட்டு தான். யோகாங்கிறது அதோட ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம். அப்படின்னா யோகானா என்னது? யோகாங்கிறது இந்து மதத்தில் ஒரு ஆறு தத்துவ பிரிவுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த ஆறு தத்துவ பிரிவுகளில் யோகாவும் ஒன்று. தத்துவம்னாலே என்னவா இருக்கும்? கடவுளை அடைவது தான்.
பதஞ்சலி மகரிஷி கடவுளை அடைவதற்கு எப்படி yoga யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதை எட்டு படிகளாக வகுத்திருக்காரு. ashtanga yoga அப்படின்னு எட்டு படிகளை கடந்து போனால் தான் நீங்கள் கடவுளை அடைய முடியும். அது என்ன எட்டு படிகள்? ஃபஸ்ட்டு யமா நியமா. அது வந்து எப்படி ஒரு மனிதன் ஒரு டிசிப்ளின்டான லைஃப்பை வாழணும், உணர்ச்சிகள் ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி சரியான பாதையில் நடக்கணும், இதெல்லாம் பற்றி சொல்கிறது யமா நியமா. மூணாவது தான் ஆசனங்கள். ஆசனங்கள் தான் நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கும் உறுதிக்கும் உதவுது. நாலாவது ஐந்தாவது பார்த்திங்கன்னா பிராணாயாமம் மற்றும் பிரத்யாகாரம். இது வந்து மூச்சு பயிற்சி மற்றும் மனசை ஒருமுகப்படுத்துறதுக்கு உண்டான பயிற்சி. கடைசி மூணு பார்த்திங்கன்னா தாரணை, தியானம், சமாதி. இந்த மூணு படிகளும் மனிதன் கடவுளை அடைவதற்கான வழிகள், அடுத்த ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அந்த எட்டு ஸ்டெப்ஸாக யோகாங்கிற தத்துவத்தை பதஞ்சலி மகரிஷி தான் முதன் முதல்ல வகுத்து இந்த தத்துவ வழிக்கு பாதை வகுத்தார். அதுக்கப்புறம் பதஞ்சலி மகரிஷிக்கு அப்புறம் கூட இந்த கான்செப்டெல்லாம் பற்றி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. பதஞ்சலி யோக சூத்திரத்துக்கு சூத்திரத்துக்கு நிறைய பேர் மீனிங்லாம் எழுதியிருக்காங்க. இந்த யோக கருத்துலேருந்து ஹட்ட யோகாங்கிறது ஒரு பிரான்ச். அது வந்து உடல் உறுதி, உடல் ஆரோக்கியம் மற்றும் மூச்சு பயிற்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வந்தது ஹட்ட yoga. ஆனால் அந்த யோகாங்கிறது ஒரு அம்பர்லா மாதிரி, அதில் இந்த எட்டு படிகளுமே இருக்கின்றன. அதனால தான் நம்ம பதஞ்சலியை வந்து யோக கலையின் குரு அப்படின்னு வணங்குறோம். இப்போ உங்களுக்கு உங்களோட மனசில் இருந்த கேள்விகளுக்கு எல்லாமே ஆன்சர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் பதஞ்சலியை வணங்குறோம், அப்புறம் யோகாசனம் எப்படி வளர்ந்துச்சு, ஹட்ட யோகாங்கிறத யார் யார் உருவாக்குனாங்க, அப்புறம் தற்காலத்தில் யார் இந்த யோகாசனத்தை இமயமலையிலேருந்து மீட்டெடுத்து மக்கள்கிட்ட போய் சேர்க்க வச்சாங்க அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சிட்ருப்பீங்க. இந்தியாவில் பல்வேறு கலைகள் செழிப்பாக இருந்திருக்கு. உலோகக்கலை, கப்பல் கட்டுற கலை, நெசவு தொழில் எவ்வளவோ இருந்திருக்கு. ஆனால் அந்நியர்களோட படையெடுப்பு, ஆக்கிரமிப்புனால இதில் முக்கால்வாசி அழிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இந்த யோகக்கலை அழியாமல் பாதுகாக்கப்பட்டு நமக்கு இதை பரிசாக கொடுத்துருக்காங்க. இது இந்தியாவுக்கும் சரி, உலகத்துக்கும் சரி. இதற்கு காரணமான எண்ணற்ற யோகிகள், சித்தர்கள் மற்றும் குருக்களுக்கு நம்ம கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கோம்னு தான் நினைக்கிறேன். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம யோகாவை கற்றுக்கிட்டு உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ள ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை, இந்த கண்டென்ட்லாம் பிடிச்சா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.